கொடைக்கானலில் சுற்றுலா இடங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகள் சேதமடைந்திருப்பதால் பயணிகள் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கீங்க. விவரங்கள் கார்த்திக்.
நிச்சயமாக, அதாவது கொடைக்கானல் ஒரு உலகளாவிய சுற்றுலா தலமாகும். கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு பல லட்சம் சுற்றுலா பயணிகளை தாண்டும். இதனால் கொடைக்கானலுக்கு வரக்கூடிய இந்த முக்கிய சாலைகளாக இருக்கக்கூடிய வத்தலகுண்டு மற்றும் பழனி இரண்டு பிரதான சாலைகளுமே நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சாலைகள் மிகவும் சேதமடைந்திருப்பதால் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து சிரமத்துக்குள்ளாகி வருகிறார்கள். இது மட்டுமல்லாது கொடைக்கானலிலிருந்து முக்கிய சுற்றுலா தலங்களான மோயர் சதுக்கம், பைன்மரக்காடுகள், குணா குகை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலைகளும் கூட சாலைகள் மிகவும் மோசமாக இருப்பதால் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை எடுத்தும் தற்போது வரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.